அடடா, கோதுமையை வச்சு இப்படியும் செய்ய முடியுமா? அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபி, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக 250 கிராம் அளவுள்ள கப்பில் நான் ஒரு கப்பு அளவுக்கு முழு கோதுமை எடுத்திருக்கேங்க. இது உங்களுக்கு எல்லாமே ப்ரொவிஷன் ஸ்டோரில் கிடைக்கும். அதுக்கப்புறமா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா இன்னும் நல்லா சுத்தமாகவே கிடைக்கும். நான் நல்லா சுத்தம் பண்ண கோதுமை தான் வாங்கியிருக்கிறேன். இந்த கோதுமையை நம்ம மாவாக அரைக்கணுங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோதுமையை நம்ம ஊரெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு காட்டன் துணியில் காய போட்டுருணுங்க. நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் வெயிலில் கூட காய போட்டு மிஷினில் கொடுத்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் நீங்கள் மிக்சியில் தான் போட்டு அரைக்கணும். அதுக்கு நீங்கள் கோதுமையை நல்லா காய வச்சு வறுத்துட்டு லேசாக வறுக்கணும். வறுத்த பிறகு அரைச்சி சலிச்சு எடுக்கணும். நான் சொன்ன அதே மெத்தடில் ரெடி பண்ண கோதுமை மாவுங்க இது. வீட்லேயே நான் கோதுமையை கழுவி காய வச்சு அதுக்கப்புறமா மில்லில் அரைச்சி சலிச்சு எடுத்து வச்ச மாவு. இந்த மாவு நான் 250 கிராம் கப்பில் நான் 2 கப்பு எடுக்க போகிறேன். இதை நாம் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். 250 கிராம் கப்பில் நான் 2 கப்பு அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. 2 கப்பு கோதுமை மாவுக்கு 1 கப்பு நம்ம பச்சரிசி மாவு சேர்க்கணும். அதே கப்பில் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நாம் சேர்த்து விட்ட அந்த கோதுமை மாவு பச்சரிசி மாவு ரெண்டுத்தையுமே வந்து ஒன்று சேர்த்து கலந்துக்கலாம். பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சரிசி மாவு கோதுமை மாவு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. நான் ரெண்டு மாவுமே சலிச்சு வச்சதுனால அப்படியே சேர்த்துட்டேன். சப்போஸ் நீங்கள் சலிக்கலைன்னா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம ஒரு காட்டன் துணிக்கு மாற்றி விட்டுக்கலாம். காட்டன் துணியில் மாற்றிட்டு இதை அப்படியே சேர்த்து பிடிச்சி நம்ம கையில் எடுத்துக்கலாம். இதை நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். அதுக்காக தான் நான் காட்டன் துணிக்கு மாற்றிருக்கிறேன். இந்த மாதிரி அப்படியே ஒன்று சேர்த்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு தேவைப்பட்டால் ஒரு நாட் கூட நம்ம போட்டுக்கலாம், கிழண்டு வராமல் இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் நான் ஸ்டீமர் பிளேட்டை செட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட ஸ்டீமர் பிளேட் இல்லைன்னா சின்னதாக ஒரு தட்டு ஒன்று உள்ளே போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டை வச்சுட்டு நீங்கள் வேக விட்டுக்கலாம். இல்லைனா இட்லி பாத்திரத்தில் வேக விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட்டி வச்ச இந்த மாவு இதை அப்படியே இதில் வச்சிடலாம். கட்டி வச்ச மாவை ஸ்டீமர் பிளேட்டில் வச்சுட்டு இட்லி தட்டு போட்டு மூடிடலாம். எனக்கு இந்த பாத்திரத்துக்கு இந்த இட்லி தட்டு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் போட்டு மூடிட்டேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். பாருங்கள் எப்படி ஸ்டீம் வருது. இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிக்கணும். நான் அப்படியே இந்த முடிச்சை தூக்கி பிளேட்டில் வச்சுட்டேன். இதை ஆற விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு சூடு குறைஞ்சிருக்குதுங்க. இந்த முடியை கழட்டிட்டு அப்படியே நான் பிளேட்டுக்கு மாற்றி விடுறேன். மாற்றி விட்டால் தான் இன்னும் சுத்தமாக சூடு ஆறும்.
பாருங்கள், அப்படியே நல்லா கட்டியாக இருக்குது. நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே இருக்குது பாருங்கள். துணியிலையும் சுத்தமாக ஒட்டலை. நான் துணி ஈரம் பண்ணாமல் தான் வச்சேன். ஈரம் பண்ணால் தான் நமக்கு அதிகமாக ஒட்டும், அதனால் ஈரம் பண்ணலை. இப்போ இதை அப்படியே ஸ்பூன் வச்சு நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா மாவு நல்லா வேக விட்டு தான் நம்ம செய்ய முடியும். அதனால் நல்லா 10 நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாம் செய்யணும். இந்த கட்டிகளை அப்படியே நான் உடச்சி விட்டுறேன். ஸ்பூனில் எந்த அளவுக்கு உடைக்க முடியுமோ உடச்சிக்கோங்க. மாவு கொஞ்சம் சூடாக இருந்ததுனால நான் ஸ்பூன்லேயே உடச்சி விட்டுட்டேங்க. ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவு தான் உடைக்க வரும். சின்ன சின்ன கட்டிகள் எல்லாமே இருக்கும். இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டான மாவு கிடைக்கும். கட்டிகள் இல்லாத மாவு தான் நமக்கு தேவை. நான் அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கிறேன். நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. இந்த கட்டிகள் எல்லாம் உடஞ்சி நமக்கு நைஸான மாவு வேணும். ஒரு சுற்றுல 2 சுற்று சுற்ற விட்டுட்டு நீங்கள் எடுத்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். எனக்கு மாவு அதிகமாக இருக்கனால நான் 2 பேட்ச் போட போகிறேன். உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு 2 தடவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாங்க. பாருங்கள், கட்டிகள் எல்லாமே உடஞ்சிட்டு நமக்கு நல்லா நைஸான மாவு கிடச்சிச்சு. இதை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பேட்சையும் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் 2 பேட்சுமே அரைச்சி எடுத்துட்டேங்க. மாவு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இது கூட சேர்க்கறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ரூம் டெம்பரேச்சரில் முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. அதை இதில் சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் உருக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குன்னு. வெண்ணெயும் நல்லா கலந்து விடுங்க. மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். சப்போஸ் உங்ககிட்ட வெண்ணெய் இல்லைன்னா சூடான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. மாவு பாருங்கள், அப்படியே பிடிச்சா நிற்கிது, உதுத்து விட்டால் உதிருது. இந்த பக்குவத்தில் இருந்தால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். தண்ணி இவ்வளோ தான் சேர்க்கணும்னு அளவு கிடையாதுங்க. மாவை பொறுத்து நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அந்த பதத்துக்கு நாம் பிசைஞ்சு எடுக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நான் பிசைஞ்சிட்டேங்க. இப்போ பாருங்கள், மொத்தமாக நமக்கு எடுக்க வரணும் மாவு. இந்த அளவுக்கு எடுக்க வருது. மாவு விரலை வச்சு நீங்கள் அழுத்துனீங்கன்னா அப்படியே ஈஸியாக விரலில் இறங்கணும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது பிழியறதுக்காக நான் முறுக்கு குழலை omapodi அச்சு போட்டு வச்சுருக்காங்க. இதில் தான் நாம் பிழிய போகிறோம். நம்ம எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். பிழியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி எண்ணெய் தடவுனதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். குழலில் போடுற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அதை நான் குழலில் போட்டுக்கிறேன். எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. இதை நாம் டைரெக்டாக எண்ணெயில் தான் பிழிய போகிறோம். பாருங்கள், நல்லா ஈஸியாக புழிய வரும். உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி நான் காட்டுறேன் எவ்வளோ ஈஸியாக இறங்குது பாருங்கள். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்காங்க. எண்ணெயும் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்படியே வட்டமாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம குழலில் போடுறத அப்படியே ஃபுல்லாக பிழிஞ்சாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். உடனே வெந்துடும். சட்டுன்னு திருப்பி நம்ம எடுத்துடலாம். பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. இல்லைன்னா அப்படியே கலைஞ்சா மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து வருது. இந்த omapodi பார்த்தீங்கன்னா ஃபியூ செகண்ட்ஸ்லேயே பொரிஞ்சிடுங்க. ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. உடனே கரண்டியை போடக்கூடாது. ஒரு 10 செகண்டு 15 செகண்டு விட்டுட்டு நீங்கள் பரட்டி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பக்கமும் இன்னும் நல்லாவே வெந்து வருது. இந்த சலசலப்பு எல்லாம் அடங்கி வருது பாருங்கள். இதை வச்சே நீங்கள் பொரிஞ்சிச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு 15-20 செகண்ட் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. எண்ணெயிலையும் சலசலப்பு அடங்கிடுச்சு. நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய்க்கு தகுந்த போல் நீங்கள் சின்னதாக பெருசாக வட்டமாக சுற்றி விட்டுக்கலாம். நான் பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதில் மாற்றி விட்டுக்கிறேன். மிச்சம் மீதி எண்ணெய் இருந்தாலும் அது உறிஞ்சிடும். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவையும் நான் பிழிஞ்சு சுட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ செகண்ட் பேட்ச் நான் புழிஞ்சிட்டு திருப்பி போட்டுட்டேங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுறேன். கருவேப்பிலையும் சேர்த்து பொரித்து சாப்பிடும்பொழுது டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதை தனியாக பொரிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேட்ச் பொரிக்கும் பொழுது சேர்த்து பொரிச்சிடலாம். இந்த பேட்ச் எடுக்கும் பொழுது அதையும் நம்ம சேர்த்து எடுத்துடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு அரிசி மாவு வச்சு அருமையான ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். கடையில் போயிட்டு காசு கொடுத்து வாங்கி கொடுக்காம குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டோன்னே சட்டுன்னு நாம் செஞ்சு கொடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரெசிபி தான். ஆனால் வேக வச்சு தான் செய்யணும். கோதுமை மாவும் அரிசி மாவும் நல்லா வேக விட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. சப்போஸ் உங்களுக்கு மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பொட்டுக்கடலை மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஆனால் மட்டும் சேர்த்துக்கோங்க, மற்றபடி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொன்ன டிப்ஸுகளை பயன்படுத்தி நான் சொன்ன அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். அருமையான ஸ்நாக்ஸ் தயாராகிடும். ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எண்ணெயில் பொரிச்சது எப்படி ஆரோக்கியம்னு சொல்வீங்க. எண்ணெயில் பொரிக்காமல் நமக்கு ஸ்நாக்ஸ் கிடைக்காது. ஆனால் கோதுமை மாவு வச்சு செஞ்சதுனால நான் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ்ன்னு சொன்னேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இருக்குது நம்ம டேஸ்ட் பார்த்துடலாமா? நாம் செஞ்ச omapodi பாருங்கள், எவ்வளவு வட்ட வட்டமாக அழகாக வரிசையாக நான் அடுக்கி வச்சுருக்கேங்க ஒவ்வொரு பேட்சையும். இதை நம்ம உடச்சி தான் சாப்பிட போகிறோம். பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். இதுலேருந்து ஒரு பீஸை நான் தனியாக தட்டில் எடுத்துட்டு உங்களுக்கு அப்படியே உடச்சி விட்டுட்டு காட்டுறேன்.
இந்த சத்தத்திலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்ட்டு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா? நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கரகரப்பாக நல்லா மொறுமொறுப்பாக இருக்குன்ட்டு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நாம் சேர்த்த அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.